கூட்டுதுவா தெரியும் நாளைக்கு சொல்லுவீங்க இல்லை என்றது வாசிக்கப்படாது தெரியும் கூட்டுதுவாவை நிறுத்தினால் இவ்வளவு விளைவும் அதனால வரும் கடைசில ஜமாத்துல போகக்கூடாது என்று சொல்லிடுவீங்க பள்ளி எங்களுக்கு இல்லாமல் போயிடும் அதனாலதான் நாங்கள் கூட்டுதுவா ஊத வேண்டும் என்று சொன்னாகி விடியவர்கள் நடந்து கொண்டார்கள் அன்புள்ள சகோதரர்களை கொடுக்கக்கூடிய ஒரு உந்துது என்று தெரிந்து கொண்டும் அதை செய்யக்கூடிய ஒரு மன நிலை அவர்களுக்கு வருகிறது மாவுல இருக்கிற நிலைப்பாடு என்னன்னா கூட்டுதுவா சகாபாக்கள் ஊதல் என்றது ും മുൻ സാഹു അലൈഹി വസ്ലം അഹ്ബാദ് മിക്ക നെല്ലാം இந்த இடத்தில் சங்கைக்குரிய முபாரக் மதனி அவர்களுடைய பேச்சு மிக முக்கியமான சில குறிப்புகளை உள்ளடக்கியிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம் அது முதலாவது அவர் கூறுறாரு கூட்டுதுவா பிதாத் என்ற விடயத்தை கூறுறாரு கூட்டுதுவா பிதாத்தானது ரெண்டாவது சொல்கிறாரு அது தெரிஞ்சு கொண்டும் அதை செய்கிறது அவங்களுக்கு ஷைத்தான் கொடுக்குற ஷெய்தானுடைய உந்துதல் என்றார் ஷேத்தாங் கொடுக்கக்கூடிய ஈகோன்னு சொல்கிறார் அடுத்ததாக இவருடைய இந்த சிந்தனை எல்லாத்தையும் உண்டா சேர்த்து நாங்கள் பார்த்தோம்னா ஒரு அடிப்படையான விஷயத்தை சொல்கிற இந்த இடத்துல சஹாபாக்கள் கூட்டுதுவா ஓதையில்லைன்றார் எனவே எல்லாத்தையும் நாங்கள் உண்டா சேர்த்து பார்க்கக்கூடிய ஷேக் முபாரக் மதனி என்று சொல்லக்கூடியவர் அது மாதிரியான இந்த வகாபிச சிந்தனை உள்ள யார் எடுத்துக்கொண்டாலும் எந்த இடத்துல இவர்கள் முரண்படுகிறார்கள் இவருடைய பிரச்சனை எங்கே ஆரம்பமாகுதுன்னு பார்த்தோம்னா ஃபிககுடைய விடயத்தில் அடிப்படை இல்லை நாங்கள் இது பலமுறை குறிப்பிட்டிருக்கிறோம் அடிப்படை இல்லாமல் ஃபிஃகு பேசின யாராக இருந்தாலும் அவர்கள் செய்த உண்டு சமூகத்தை பிளவுபடுத்தியிருப்பார்கள் சமூகத்தில் பல்வேறுபட்ட ஃபசாதுகள் உண்டாக்கி உண்டாக்கப்பட்டிருக்கும் அவர்கள் மூலமாக முஸ்லீம்களுக்கிடையில் குளறுபடிகள் குழப்பங்கள் உண்டாக்கப்பட்டிருக்கும் அடுத்ததாக உலமாக்களை இமாம்களை குறை சொல்லி தரம் தாழ்த்தி அவர்களுடைய மதிப்பை சமூகத்திலிருந்து எடுக்கிற வேலை பார்த்திருப்பார்கள் அடுத்ததாக உலமாக்களை பற்றிய உயர்வு நல்லெண்ணம் எல்லாம் இல்லாமலாகி மார்க்கத்தில் இல்முண்டால் என்னென்றே தெரியாதவர்களெல்லாம் துணிச்சலாக பேசி மார்க்கத்தில் இல்லாததை இருப்பதாக இருக்கிறதை இல்லாததாக சித்தரித்து மார்க்கத்தை சின்னா பின்னமாக்கக்கூடிய ஒரு நிலை இது மாதிரியாக அடிப்படையில்லாமல் பேசக்கூடியவர்களுடைய பேச்சிலிருந்து நாங்கள் பார்த்து கொண்டு வரோம் அடுத்ததாக ஃபிகுடைய விடயத்தில் வாழையடி வாழையாக சஹாபாக்களிடமிருந்து தாபி அவங்களிடமிருந்து அடிப்படை உஷா அடிப்படையாக மேற்கொள்ளப்பட்ட அது அடிப்படையாக கொல்லப்பட்ட முழு விடயங்களையும் அடியோடு இல்லாமலாக்கிவிட்டு தனக்கு தோன்ற தான் தோன்றித்தனமான ஃபத்வாக்களை சமூகத்துக்கு சொல்லி அதால் ஏற்படக்கூடிய முரண்பாடுகள் ஃபித்னா ஃபசாதுகள் அடுத்த ஊடக விவா விவாதங்கள் எல்லாம் நடந்து போய் மக்களுக்கு மார்க்கத்தில் தடுமாற்றம் குழப்பம் யார் சொல்கிறத கேட்கறது யார் சொல்கிறத விடுகிறது என்ன செய்கிறது என்று தடுமாறி போயிருக்கிறக்குரிய காரணமே இவர்கள் அடிப்படை இல்லாமல் மார்க்க சட்டத்திட்டங்களை பேசுவதுதான் பிரதானமாக பிரதானமான காரணம் அடுத்ததாக இது மாதிரியான இந்த வகாபிச அல்லது மார்க்கத்தில் ஃபிக்குகுடைய விடயங்களை அதுக்குரிய இல்லாமல் பேசின காரணத்தால் பேசி கொண்டிருக்கிற காரணத்தால் என்றால் என்ன இஸ்லாத்துடைய தனித்த தனித்துவம் என்ன இஸ்லாத்துடைய அடிப்படையான விடயங்கள் எல்லாமே என்று சின்னாபின்னமாக்கப்பட்டு இஸ்லாமிய சமூகத்துடைய அந்த ஒருமித்த சிந்தனை உடைக்கப்பட்டு வெளி சமூகம் இஸ்லாத்தை பார்க்கும் பொழுது முஸ்லீம்களை பார்க்கும் பொழுது இவர்களெல்லாம் அவர்களுக்கிடையில் பல்வேறுபட்ட முரண்பாடுகளை கொண்டவர்கள் என்ற ஒரு விடயம் சித்தரிக்கப்பட்டு கொண்டிருப்பதையும் இஸ்லாமிய எதிரிகள் அவர்களுடைய பாத்திலில் ஒன்றுபட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது எனவே சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இது மாதிரியான இல்லாத பேச்சுக்களால் சமூகத்தில் இருக்கிறது உலமாக்களுக்கும் இஸ்லாமிய அடிப்படை தோன்றிய உலமாக்கள் அறிஞர்கள் சஹாபாக்கள் தாபியவங்கள் தபோ தாபியவங்கள் இமாம்கள் எல்லாருடைய விடயத்திலையும் இவர்கள் துணிஞ்சி அவர்களை விமர்சித்து அவர்களை தரம் தாழ்த்தி சமூகத்துடைய உள்ளத்தில் இருந்து அவர்களுடைய மதிப்பை எடுத்திருக்கிறது நாங்கள் பார்க்குறோம் அடுத்ததாக முஸ்லீம்களை பார்த்து காஃபிர்கள் காஃபிர்கள் வழிகேடர்கள் என்று சொல்லக்கூடிய சொல்வதில் கூடுதலான கவனம் செலுத்தி அவர்களுடைய பெரும்பான்மையான கவனமே முஸ்லீம்களை காஃபிராக்குவதிலும் பிதாத்வாதியாக்குவதிலும் வழிகேடராக்குவதிலும் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்குறோம் எனவே இதனெல்லாம் இதெல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பார்க்கக்குள்ள இஸ்லாமிய அடிப்படை இஸ்லாமிய அடிப்படையான நோக்கம் எதுவுமே இல்லாமல் மடத்தனம் அறிவின்மை அறியாமை இதெல்லாத்தையும் பாவித்து மன உச்சியை மையமாக கொண்டு மார்க்கம் சொல்லக்கூடியவர்கள் தங்களுக்கு தாங்களே பல்வேறு பட்ட இடங்கள் முரண்பட்டு ஏன் என்று சொன்னால் இந்தளவு கண்டால் இந்த ஓடியவர் கூட சகோதர முபா சகோதரர் முபாரக் மதனை அவரை சொல்லும் பொழுது இந்த சைத்தானிய உந்துதல் சைத்தான் கொடுக்கக்கூடிய ஈகோன்றதை மிக தெளிவாக சொல்கிறாரு இன்ஷா அல்லாஹ் இதனுடைய கடைசியில் யதார்த்தமான விடயத்தை எல்லாரும் கொள்வோம் இந்த இடத்துல சகோதரர் முபா முபாரக் மதனி அவனை சொல்லக்குள்ள சொல்கிற விடயத்தை நாங்கள் பார்ப்போம் முதலாவதாக முதலாவது சொல்கிறாரு சஹாபாக்கள் கூட்டுதுவா ஓதவில்லை உண்மையில் சஹாபாக்கள் கூட்டுதுவா ஓதினார்கள் என்று யாரும் சொல்லவும் இல்லை ஏனென்றால் சஹாபாக்கள் ஒரு விடயத்தை தவிர்ந்திருத்தல் ஒரு விடயத்தை செய்யாமல் இருத்தல் என்பது யார்ட்டையும் ஆதாரம் இல்லை சஹாபாக்களோ ரசூலுல்லாஹி சொல்லாஹூ அலேஸ்லா அவர்களோ ஒரு விடயத்தை செய்யாமல் விட்டிருந்தார்கள் என்பதற்காக அந்த தவிர்த்திருத்தல் அதை விட்டிருத்தல் என்பது எதுக்கும் ஆதாரமாக மாட்டாது எனவே அது எந்த விதமான பிரச்சனையும் உண்டு பண்ணாது முதலாக விஷயம் ஆனால் இவர் உண்மையில் சஹாபாக்கள் செய்யவில்லை என்பதால் பிதாத்தன் சொல்லியிருக்கிறது நான் பார்க்குறோம் ஆனால் சரியாக பார்த்தோம்னால் இந்த வகாபிச தலைமைகள் வகாபிச முன்னோடிகளுடைய தடுமாற்றத்தை உச்சகட்டத்தை விளங்கிக் கொள்ளலாம் இவர்களிடத்தில் சஹாபாக்கள் செய்தாலும் விதாத்து செய்யாட்டியும் விதாத்து சஹைஹான ஹதிதா இருந்தாலும் விதாத்து சஹைல் புகாரில் இருந்தாலும் விதாத்து அதே போல் இதர கிதாபில் இருந்தாலும் விதாத்து எனவே இவங்க விதாத்து குஃபுரோஷிற்கு பிதாத் காஃபிர்கள் என்று சொல்வதை அடிப்படையாக கொண்டதால் எவ்வளவு தெளிவாக ஆதாரம் இருந்தாலும் அது என்று சொல்வதற்குரிய தான் அந்த முகாந்திரங்களை கண்டுபிடிச்சி பிதாத்துன்னு சொல்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்பதை பார்ப்பார்கள் இதுதான் இவர்களுடைய அடிப்படை ஏன்னா இவர்களுடைய அந்த முரண்பட்ட முரண்பட்ட அந்த இடத்தை நான் கண்டுபிடிப்பேன் எல்லாரும் சேர்ந்து அதாவது எல்லாருக்கும் லேசாக விளங்கிக்கொள்ள கொள்ள வந்த இவர்களுடைய முரண்பாடை சஹாபாக்கள் செய்யவில்லை என்பதால் கூடுதுவா விதாத் ஆனால் ரமதானுடைய மாதம் வந்தால் தராவி தொழுகையும் பிதாத்து சஹாபாக்கள் தொழுதிருக்கிறார்கள் உமர் ரதியில் தொழுகை தொழுகை வைத்திருக்கிறார்கள் சஹாபாக்களில் உபய காதியில்தான் தொழுகை நடாத்தினார்கள் இதெல்லாம் இருக்கிறது ஆனால் இவரிடத்தில் அது பிதாத் குணூத்தை எடுத்துக்கொண்டவென்றால் சஹைஹானரிவாய்த்திருக்கிறது புகாரிலும் இருக்கிறது இதர கிரந்தங்களிலும் இருக்கிறது உமர் ரதியுல்லா ஓதிருக்கிறார்கள் சஹாபாக்களை பின்னால் நிறுத்தி குணுத்தை ஓதிருக்கிறார்கள் ஆனால் முபாரக் மதனியிடம் இது பிதாத் எனவே சஹாபாக்கள் செய்யவில்லை எனவே பிதாத் என்றார் குடுதுவாவை இங்கால சஹாபாக்க செய்தும் இருக்கிறார்கள் ஹதி சஹைஹாவும் இருக்கிறது ஆனாலும் பிதாத் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் அடிப்படையில்லாமல் தடுமாறி போயிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம் இந்த இடத்துல எல்லாரும் இன்னொருடைய தேவையை கொள்ள வேண்டும் இந்த சைத்தானிய உந்துதல் சைத்தான் கொடுக்கக்கூடிய ஈகோ இது யாருக்கு என்பதை எல்லாருக்கும் லேசாக விளங்கலாம் உண்மையில் மார்க்கத்தை சஹாபாக்கள் செய்தார்கள் என்ற அடிப்படையில் பின்பற்றுவதாக இருந்தால் சஹாபாக்கள் செய்த ஓதின குணூத்தை விதத்துன்னு சொல்லக்கூடாது சகாபாக்கர் தொழுத தொழுகை நடத்தின இருவரக்காத்தை தராவி இருவரக்காத்தையும் பிதாத்தும் சொல்லக்கூடாது ஆனால் அதையும் பிதாத்துண்டு சஹாபாக செய்ததையும் விதாத்து சகையான ரிவாரத்தில் வந்ததும் விதாத்து சகாபாகம் செய்யாததும் விதாத்து என்று சொன்னால் இவர்கள் அடிப்படை இல்லாமல் சைத்தானிய தூண்டுதலில் சைத்தானிய உந்துதலில் அந்த வலையில் சிக்குண்டு தவிக்கக்கூடியவர்கள் அந்த விதாத்துன்னு சொல்லும் நோக்கத்திலேயே சமூகத்தை புளவுபடுத்துவதிலேயே சமூகத்தை காவிர்கள் வழிகடர்கள் வழி தவறினவர்கள் என்று சொல்வதிலேயே முழுமையான கவனத்தை செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை எல்லாருக்கும் லேசாக வழங்கிக் கொள்ளலாம் எனவே அருமையான சகோதரர்கள் இந்த இடத்துல நான் சுருக்கத்துக்கு வாரம் இவர் சொன்ன விடயத்தில் கூட்டு கூட்டுத்வாவுக்குரிய ஆதாரம் சஹாபாக்கல் செய்தார்கள் யாருமே சொல்ல இல்லை எந்தெந்த தார் லிஃப்தாலிருந்து அதுக்குரிய ஆகும் என்று ஃபத்வா சொல்லியிருக்கிறார்களோ அங்கு முத்துலக்கான ஆதாரங்களை முன்வைத்திருக்கிறார்கள் அது ஜா இஸ் தாராளமாக கூட்டு துவா ஓதலாம் என்பதற்குரிய ஆதாரத்தை முன்வைத்திருக்கிறார்கள் தாராளமாக ஓதலாம் அது பிதாத்து கூஃருசிற்கு பிதாத்துன்னு ஒரு நாளும் யாருக்குமே சொல்ல இயலாது ஆதாரத்துடைய வகைகளில் ஆ முத்துலக்கான ஆதாரம் ஒன்று ஒன்று இருக்கிறது ஏற்கனவே நாங்கள் பேசியிருக்கிறோம் எனவே இந்த இவர் இவர் சொன்ன விடயங்கள் அதாவது துவா குணூத்து எதுவாக இருந்தாலும் எந்த விஷயம் எந்த விட எந்த விதமான தடுமாற்றமோ பிதாத்தின விஷயமோ கிடையாது சைத்தானுடைய ஒந்துதல் கிடையாது மார்க்கத்தில் எந்த விடயம் இருந்தாலும் அதுக்குரிய ஆதாரம் இருக்கிறது ஏனென்றால் எங்களுடைய மத அடிப்படை இருக்கிறது இவர்கள் ஏன் ஆலையால் மோதிக்கொண்டோ விவாக ஊத ஊடகங்கள் தடுமாறி போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதில் யாருக்குமே எந்த அடிப்படையும் கிடையாது எனவே தான் தடுமாறி போயிருக்கிறார்கள் குறிப்பாக இது மாதிரியான விடயங்களை கேட்கக்கூடிய பொதுமக்கள் ஒரு நாளும் தடுமாறி போக தேவையில்லை நான் இந்த இடத்துல தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கிறேன் இவருடைய தடுமாற்றம் இவர் யார் தௌஹித அமைப்பில் அது வஹாபிச அமைப்பில் ஒரு மிக முக்கியமான முன்னோடி இவருடைய தடுமாற்றமே இந்த நிலையில் இருந்தால் வஹாபிச பொதுமக்களிடத்தில் எப்படியான தடுமாற்றங்கள் இருக்குது அதாவது ஃபிகூடைய மசாலாவில் சாதாரண ஒரு மசாலாவில் இப்படி தடுமாறி போயிருந்தால் அங்கே அக்கீதாவுடைய விடயம் இருக்கிறது அடிப்படையான விடயம் இருக்கிறது இது எப்படியான தடுமாற்றங்களை வச்சுக்கொண்டு சுமந்து கொண்டு திரிகிறார்கள் என்பதை இதனூடாக விளங்கிக் கொள்ளலாம் எனவே பொதுமக்கள் யாரும் இதனை கேட்டு அவர்களுடைய ஈமானில் கூட விடயத்தில் தடுமாற்றத்தை எடு எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தெளிவான விளக்கத்தை தந்தல்வானாக அஹ்ருதாவானா அலமதுல்லாக